இந்த வெயில் டைமுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி தான் நாம் பார்க்க போகிறது. இது குடிச்சில்லைன்னு சொன்னால் உடம்பு வந்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற பொருட்கள் சேர்த்து தான் நான் இன்றைக்கி இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி பண்ணிக்கிறேன்னு சரி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிசி நீங்கள் அடிக்கடி எடுக்கிறதால உங்களோட எலும்புகள் வந்து நல்ல வலுவடையும். அதோட உடம்பு வந்து சூடாக இல்லாமல் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். பாதாம் பிசின் வந்து நம்மளோட வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணும், கூட்ட மாட்டா. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பாதாம் பிசினில் இருக்கு. இது நான் இன்றைக்கு வந்து 2 கரட் எடுத்துக்கேன் ஜூஸ் செய்கிறதுக்கு. இதை மாதிரி கரட் சீவுற கட்டரால் நல்லா கரட்டை துருவி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்ல பொடியாகவே துருவி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் ட்ரிங்க் செய்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன் அடுப்பில் வச்சு சூடாக்கினதும் 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து நல்லா பட்டர் மெல்ட் ஆனதும் நாம் இதில் துருவி வச்சிக்கிற கேரட்டை வந்து சேர்க்கலாம். நீங்கள் இந்த பட்டரில் கேரட்டை சேர்க்கக்குள்ள வந்து வாசம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த பட்டர்லேயே வந்து கேரட் நல்லா வேகணும். இதை மாதிரி ஒரு தரம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேரட் வந்து பட்டரில் நல்லா வதங்கினதும் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். இந்த கரட் வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா இதை மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கரட் வந்து நல்லா பாலில் வெந்து வந்துருக்கு. இன்னுமே நல்லா பால் வற்றி வரணும் இதே மாதிரி. இப்போ இப்படி வந்ததுக்கு பிறகு நான் அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். இது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாதாம் பவுடர் சேர்த்திருக்கேன். நான் கடைகளில் வாங்கின பாதாம் மில்க் பவுடர் தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கஸ்டர்ட் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் கூட பாலில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சேர்க்கக்குள்ள வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவுமே நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு மீதமாக எடுத்து வச்ச பாலை இதில் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக அரை லிட்டர் அளவுக்கு பால் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு பிறகு இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த கரட் வந்து இந்த பாலில் மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து டேஸ்ட்டுமே ரொம்பவுமே நல்லா இருக்கும். நீங்கள் கரட்டை வந்து முழுசாக இப்படி சேர்க்க விருப்பம் இல்லாட்டி வேக வச்சு போட்டு நல்லா அரைச்சி பிளெண்டரில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுவுமே சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்குள்ள விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து பால் சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாலை காய்ச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்தால் நம்முடைய இந்த மில்க் வந்து ரெடி ஆயிட்டு. மில்க் வந்து ரெடியானது பிறகு ஒரு மணித்தியாலத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் குடிக்கிறதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கூலாக இருக்கும். நீங்கள் இதை பிள்ளைகளுக்கும் கொடுக்கக்குள்ள வந்து ஐஸ் க்யூப் அதோட இந்த பாதாம் பிசின் சேர்த்து கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க, திருப்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் பிசினை நைட்டே ஊற வச்சு வச்சில்லன்னு சொன்னால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு இதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து குடித்து பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் டைமில் வந்து உடம்பு நல்ல சூடாக இருக்கும். அந்த சூட்டை தணிக்கிறது தான் இதை மாதிரி ட்ரிங்க்ஸை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் பாதாம் பிசின் சேர்த்து சாப்பிடக்குள்ள உடம்பு வந்து எப்பயுமே குளிர்ச்சியாக வச்சிருக்கும், அதோட ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவுமே thanks. Friends and ஃபேமிலிக்கு நிறைய நிறைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.